ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே சோமவாரத்தை பற்றிய சிறப்புகள், அதுவும் கடைசி சோமவாரம் ரொம்ப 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 விசேஷமானது. அப்பேற்பட்ட சோமவாரத்தின் மகிமையை பற்றிய புராண கதையில் நிறையாக இருந்தாலும் அதிலே ஒரு சிறு துளி. சந்திராங்கதன் என்ற ஒரு அரசன், அவனுடைய மனைவி சீமந்தனி, ரெண்டு பேரும் ரொம்ப அந்யுன்யமான ஒரு தம்பதிகள். ஒரு தருணத்திலே சீமந்தனிக்கு தன்னுடைய ஜாதகத்தை பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்துடுது. அதனால் ஒரு ஜோதிடரை போய் அணுகிறாங்க. அணுகி அவள் வந்து ஜோதிடத்தை ஜோதிடர்கிட்ட போய் தன்னுடைய ஜாதகத்தை காமிக்கிறா. உடனே ஜோதிடர் பார்த்துட்டு, சீமந்தனி, உன்னுடைய ஜாதகத்திலே மாங்கல்ய தோஷங்கள் நிறையா இருக்குது, மாங்கல்ய பலம் என்பது கிடையாது, அதனால் உன்னுடைய கணவருக்கு ஆயுள் குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதக நோட்டை கொடுத்துட்றார். உடனே இவளுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏன்னா ஆரம்பத்தில் அவள் ஜாதகம்லாம் பார்க்கல, மனப்பொருத்தத்தில் சந்தோஷமாக ஒருத்தர் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டா. சரி, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கண் கலங்கிடுத்து அழ ஆரம்பிச்சிட்டா. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே மனசில் அப்படியே வேதனையோட பரமேஸ்வரனை மனசில் நினச்சிண்டு என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டே வாசலுக்கு வரா. ஒரு முனிவர் வரா அந்த அந்த இடத்துல. அந்த முனிவர்கிட்ட வரும்போது தன்னுடைய குறைகள்லாம் சொல்கிறா. நீ கவலைப்படாதம்மா, நான் வந்து சில பல விரதங்கள் உனக்கு சொல்லித்தரேன், அதில் சோமவார விரதத்தை பற்றி சொல்கிறேன். அந்த விரதத்தை நீ கடைபிடிச்சேன்னா உனக்கு எல்லாமே நல்லதே நடக்கும், பரமேஸ்வரர் உனக்கு பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். அவர் சொன்ன முறைப்படி இந்த அம்மா மாதம் முழுவதும் கார்த்திகை மாதம் பிறந்ததுலேருந்து டெய்லி உபவாசம் இருந்து மதியான பொழுதிலே ஒரு தம்பதிகளை அழைத்து அவளுக்கு வந்து பூஜைகள்லாம் செய்து பாத பூஜையெல்லாம் செய்து சிவன் பார்வதியாக அவளை மனசில் நினச்சிண்டு மனசார பிரார்த்தனைகள் செய்து அவளுக்கு சாப்பிடுவா. சாப்பாடு போட்டுட்டு அப்புறம் இவ வந்து சாப்பாடு போட்டு இவ அப்புறம் சாப்பிட்டு அவள்கிட்ட ஆசி வாங்கிக்குவா. இதே மாதிரி தினமும் நடந்துட்டு இருந்தது. மாத கடைசியில் சோமவாரம் கடைசி வார நே நேரம், அந்த நேரத்திலே அதே மாதிரி யாருமே வரலையேன்னு வாசலில் போய் பார்த்துட்டு இருக்கா. இவளை வந்து பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே, கேலி பண்ணணுங்கிறதுக்காகவே ஒரு நபர் என்பது வரா அங்கேருந்து. எப்படி வரா அப்படின்னு சொல்ல போனோம்னா, ஒரு பெண் வேஷமும் ஒரு ஆண் வேஷமும் போட்டுட்டு வராங்க. ஒரு ஆம்பளை ஒரு பொன் வேஷமும் ஆம்பளை வேஷமும் போட்டுட்டு அவள்கிட்ட வராங்க. வந்த உடனேயுமே இவா ரெண்டு பேரும் பூஜை பண்ணுற வழியாவ அவ வேடம் போட்டுன்னு வந்திருக்காங்கிறது இவளுக்கும் தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் நமக்கு தம்பதிகள் வந்திருக்காளே அப்படின்னு நினச்சிட்டு அவளையும் மனசால நினச்சிட்டு அவளுக்கு பாத பூஜை பண்ணுறதுக்காக புஷ்பத்தை எடுத்து அவள் கால் பாதத்தில் போட போகிறா. அடுத்த க்ஷணம் ரெண்டு பேருமே நிஜமாகவே பெண்ணாகவே மாறிடுறாங்க. உடனே அவள் ரெண்டு பேருமே அழ ஆரம்பிச்சிட்றா. நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கதற ஆரம்பிச்சிட்டா. என்னட்ட நீங்கள் என்ன பேசி என்ன பிரயோஜனம், பரமேஸ்வரர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வர்கிட்ட எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுறா. அவளுக்கு பழைய உருவம் கிடைச்சிருது. உடனே இவ வந்து இன்னைக்கு பூஜையை முடிஞ்சிருத்துன்னு சொல்லிட்டு ராத்திரி எல்லாமே முடிஞ்சிருத்து, இன்னைக்கு கடைசி சோமவாரம் முடிச்சிட்டோம் அப்படின்னு நிம்மதியோடு படுத்து தூங்குறா. ஒரு அசரீர் சொல்கிறது, அம்மா கவலைப்படாத, உன்னுடைய பூஜைகள்லாம் ரொம்ப அழகாக நீ பண்ணின, உன்னுடைய பூஜையிலே வந்து நான் மனசார சந்தோஷப்படுறேன், அதனால் உனக்கு எந்த குறையும் வராது, நீ தீர்க்க சுமங்கலியாக இருப்ப, உன்னுடைய கணவருக்கு எதுவும் குறை வராதுன்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் சொல்லிடுது. உடனே ரொம்ப சந்தோஷம். அப்படியே ஏந்திருந்து வந்து காலம்பரை ஏந்திருந்து சீக்கிரமாக ஏந்திருந்து அவரோட கணவர்கிட்ட சொல்லிட்டு நேராக சிவாலயம் போய் பரமேஸ்வரரை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு வரா. அதனால் இந்த சோமவார விரதம்ங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. டெய்லி வரும்போது ஒவ்வொரு சோமவாரம் போக முடியலன்னாலும் கடைசி சோமவாரத்தில் போய் சிவாலயங்கள் சென்று தீபத்துக்கு நிறைய தீபம் வாங்கி நிறையா அங்கே ஏற்றி விடணும். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெயை நிறையா வாங்கி கோயில் சுற்றி வரும்போது தீபம் ஏற்றி வந்தோமானால் நமக்கு ஒளிமயமான எதிர்காலங்கள் அமையும். வில்வம் எடுத்து பூஜை பண்ணணும். வில்வத்தை எடுத்து சுவாமிக்கு வந்து சாத்துறது உன்னதமான பலன். சங்காபிஷேகம் எங்கே நடந்தாலும் இந்த சோமவாரத்திலே அந்த இடத்துல போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் நமக்கு நல்லதையே கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. அவனருள் பெறுக. நமசிவாயம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். ராம் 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 ராம்.